சென்னை சூப்பர் கிங்ஸ் என்றாலே அந்த மஞ்சள் ஜெர்சியில் சிங்கம் போல் களமிறங்கி தோனி பெற்ற வெற்றிகள்தான் ரசிகர்களுக்கு நினைவுக்கு வரும். ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஐபிஎல் சீசனில் சிஎஸ்கே அணியை மேலும் பலப்படுத்த ஒரு சிறப்பான ஆயுதம் திரும்பி வந்துள்ளது. அதுதான் ரவிச்சந்திரன் அஸ்வின். ஒன்பது ஆண்டுகளுக்குப் பிறகு தனது சொந்த மண்ணான சென்னை அணியில் மீண்டும் அஸ்வின் இணைந்துள்ளார். இந்த நிலையில் ஐபிஎல் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் சிஎஸ்கேயின் வெற்றிக்கு எவ்வளவு முக்கியமானவர் என்பதை புள்ளி விவரங்களுடன் பார்ப்போம். ரவிச்சந்திரன் அஸ்வின் ஐபிஎல் தொடரில் இரண்டாயிரத்து ஒன்பது இல் சிஎஸ்கே மூலம் அறிமுகமானவர். இதுவரை இருநூற்று பன்னிரண்டு போட்டிகளில் விளையாடியுள்ள அவர் நூற்று எண்பது விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளார். அவரது சராசரி இருபத்தொன்பது புள்ளி எண்பத்து மூன்று ஆகவும் ஏகானமி ஏழு புள்ளி பன்னிரண்டு ஆகவும் உள்ளது. இது ஒரு சுழற்பந்து வீச்சாளருக்கு டி டுவெண்டி போட்டிகளில் மிகச் சிறப்பான ரெக்கார்ட் ஆகும். இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில் அவரது செயல்பாடு பதினான்கு போட்டிகளில் ஒன்பது விக்கெட்டுகள், எக்கானமி எட்டு புள்ளி நாற்பத்து ஒன்பது. சற்று குறைவாக இருந்தாலும் சென்னையின் சுழலுக்கு ஏற்ற சேப்பாக்கம் மைதானத்தில் அவரது பங்களிப்பு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதில் சந்தேகமில்லை. சென்னை சூப்பர் கிங்ஸின் முகாம் என்று வரும்போது சேப்பாக்கம் மைதானம் சுழற்பந்து வீச்சாளர்களுக்கு ஒரு சொர்க்கமாகும். அஸ்வின் இதுவரை சேப்பாக்கில் நாற்பத்தி இரண்டு ஐபிஎல் போட்டிகளில் விளையாடி ஐம்பது விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளார். அவரது சராசரி இருபது புள்ளி ஐந்து மற்றும் ஏகானமி ஆறு புள்ளி இருபத்தாறு என்பதாகும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் சீசனில் ரவீந்திர ஜடேஜா மற்றும் நூர் அகமது ஆகியோருடன் இணைந்து அஸ்வின் சிஎஸ்கேயின் சுழல் தாக்குதலை வலுப்படுத்துவார். இது எதிரணிகளுக்கு பெரும் சவாலாக அமையும். பவர் பிளே ஓவர்களில் பந்து வீசி ரன்களை கட்டுப்படுத்துவதிலும், மிடில் ஓவர்களில் விக்கெட்டுகளை வீழ்த்துவதிலும், தேவைப்பட்டால் டெத் ஓவர்களில் புத்திசாலித்தனமாக பந்து வீசுவதிலும் அஸ்வின் திறமையானவர். உதாரணமாக, இரண்டாயிரத்து பத்து மற்றும் இரண்டாயிரத்து பதினொன்றாம் சீசன்களில் சிஎஸ்கேயின் வெற்றிகளுக்கு அவர் எடுத்த பதிமூன்று மற்றும் இருபது விக்கெட்டுகள் முக்கிய பங்காற்றின. இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் மதீஷா பதிரானாவுடன் இணைந்து டெத் ஓவர்களை அவர் கையாளலாம். இது சிஎஸ்கேயின் பந்துவீச்சு ஆழத்தை அதிகரிக்கும். அஸ்வின் ஒரு சுழற்பந்து வீச்சாளராக மட்டுமல்லாமல் கீழ்வரிசையில் பேட்டிங்கிலும் பங்களிக்கக்கூடியவர். ஐபிஎல் தொடரில் இருநூற்று பன்னிரண்டு போட்டிகளில் எண்ணூறு ரன்களை அவர் எடுத்துள்ளார். அதில் ஒரு அரை சதமும் அடங்கும். சிஎஸ்கே அணியில் சிவம் துபே, ஜடேஜா, சாம் கரன் போன்ற ஆல் ரவுண்டர்களுடன் இணைந்து அஸ்வின் கீழ்வரிசையில் ஒரு நம்பகமான ஆட்டக்காரராக திகழலாம். இது அணியின் பேட்டிங் பலத்தை மேலும் வலுப்படுத்தும். அனுபவத்தின் தலைமைத்துவம். முப்பத்தி எட்டு வயதான அஸ்வின் சமீபத்தில் சர்வதேச கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெற்றாலும் ஐபிஎல் அரங்கில் அவரது அனுபவம் சிஎஸ்கேயின் இளம் வீரர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கும் என்பது மாற்றுக் கருத்து இல்லை. நன்றி, வணக்கம்.